நான் சொல்லலை பதிவு மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லலை யாராவது தவறான நீஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதை வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பா உங்களோட வேலைகளை விட்டு வரீங்க நல்லபடியாக ரெகுலராக இன்னைக்கு கூட பஞ்சலியாக பார்த்துக்கோங்க மக்களோட முதல்வர் மக்களோட முதல்வர் அழிக்கணும் நீங்கள் வந்து நிறுத்தி வைக்க சொல்லிருக்காங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்போ சொன்னீங்க நீங்கள் அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பணிச்சரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் எழுத வடிவில் நீங்கள் வந்து பண்ணி இல்லறி வட்ற அப்படின்னு சொல்லியிருக்கீங்க முன்னால் நிறுத்தி வச்சிருக்கீங்க உங்கள்

இல்லைன்னா செல்வத்துக்கிட்ட தங்கிட்டு இருக்கலாம் இல்ல ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டேரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன் என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க

என்ன சொல்லिरकोनो கொஞ்சம் நீ தள்ளி நில்லுங்க நீ நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் உன்னை அடிச்சு போற மாதிரியும் நீங்க இப்படி முருக்குறீங்க அப்படியே இல்ல இன்னும் போறீங்க முகத்தை பாருங்க உங்க பேர் சொல்லுங்க பாலமுருகன் ஆ செல்வ பாலமுருகன் உன தெரிஞ்சுங்க நீங்க இந்திய அரசு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியாக இருக்கணும் உங்க வேலை மட்டும் இல்லை இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலனா என்ன ஆகும்ங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்போ பயிற்சி கொடுத்துருக்குறோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் நீங்கள் நீங்க கடவுள் அல்ல அல்லது ஒன்றும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த இல்லை புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமா நீங்க ஞாபகம் வச்சுக்கிறேன் இப்போ போலீஸ் இருந்து வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டால் இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்லைன்னு விட்டு வச்சிருக்கேன் புரியுதா நீங்க இப்படி ஆடிட்டு உள்ள போய் உட்கார்ந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்ககிட்ட பத்து படி இருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் உங்களை ட்ராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்துல அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமாக அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

இவர் மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டுமல்ல அதை இந்த மூணு மாவட்டத்துக்கு நடத்தி விட்டார் ஈரோடு திருப்பூர் கோயத்தூர் என்னன்னா இப்ப கிரைய அந்த மூணு நாள் மட்டும் இல்லை பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரைய மனா திருப்பி போயிட்டாங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா இதுல பிரச்சனை இருக்குது நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்கே லோக்கல்ல இருந்த பிரகாஷ்க்கு தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கறதில்லன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் டிகோ சேர்மன் சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பதான் தான் ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தானா ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்கே நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம் மீண்டு தான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்போ மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு இது இதுல இருந்து மீண்டு எந்திரிச்சு இவர்த்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் ஒண்ணு காதல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா

இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டு அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன்னா எதுக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டேன்னு சொன்னால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்களாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டேரக்ஷன் வாங்கிட்டு இருந்தேன் ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் கிட்டே இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகன் நான் சரிதான பிரதமர் பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா மத்தவங்ககிட்ட நடக்கும் எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்